Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
காங்கிரசிலும் பாஜகவிலும் இப்போது ஒருவரை பற்றி தான் அதிகம் பேசி வருகின்றனர். முன்னாள் வெளியுறவுத்துறை இணையமைச்சரும் திருவனந்தபுரத்திலிருந்து நான்காவது முறையாக காங்கிரஸ் எம்பியுமான சசி தரூர் தான் அவர். ஐக்கிய நாடுகள் சபையில் பல்வேறு பதவிகளில் பணியாற்றிய தரூர் தற்போது பிரதமர் மோடிக்கு மிகவும் நெருக்கமாகிவிட்டார். மேலும் வெளியுறவுத்துறையின் பார்லிமெண்ட் குழுவின் தலைவராகவும் உள்ளார். காங்கிரசின் எதிர்ப்பை மீறி ஆபரேஷன் சிந்தூர் பற்றியும் பாகிஸ்தான் பயங்கரவாதம் பற்றியும் வெளிநாடுகளுக்கு விளக்க பார்லிமெண்ட் குழுவின் தலைவராக அமெரிக்கா சென்றவர் தரூர். அங்கிருந்து திரும்பிய பிறகு மோடியால் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டார். வெளிநாட்டு மொழிகளை அறிந்த தரூர் ரஷ்யாவில் பிரெஞ்சு மொழியில் பேசி அனைவரையும் அசத்தினார். சுருக்கமாக சொன்னால் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து வருகிறார் தரூர். இந்த விவகாரங்கள் ராகுலுக்கும் மல்லிகார்ஜுன கார்கேவிற்கும் சுத்தமாக பிடிக்கவில்லை. இதனால் தரூரை காங்கிரஸ் மறைமுகமாக விமர்சித்து வருகிறது. கட்சியிலிருந்து இவர் விரைவில் நீக்கப்படலாம், இதையடுத்து அவர் பாஜகவில் இணையலாம் எனவும் காங்கிரசுக்குள் பேசப்படுகிறது. இன்னொரு பக்கம் பாஜகவுக்குள்ளும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நன்றாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது காங்கிரசின் தரூருக்கு இந்த அளவுக்கு எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என புகைச்சல் நிலவுகிறதா? யாரிடம் திறமை உள்ளது என்பதை உன்னிப்பாக கவனிப்பது மோடியின் வழக்கம். அதனால்தான் தரூருக்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகிறார் என பாஜகவில் ஒரு சாரார் கூறுகின்றனர்.